விஜயை குற்றவாளியாக மாற்ற கழுகு போல சுற்றும் விமர்சனங்களும் கேள்விகளும். அதிரடியாக களத்தில் இறங்கிய சீமான். சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த சீமான், இப்பொழுது எங்களுடன் மின்துறை அமைச்சர் வந்தார். அவர் மின் கம்பத்தில் தொண்டர்கள் ஏறும்பொழுது தவெகவினர் தான் மின்சாரத்தை துண்டிக்குமாறு சத்தம் போட்டனர் என்றும், சிலர் ஜெனரேட்டரில் ஏறி விழுந்ததில் காலில் அடிபட்டது என்றும் அவர் சொன்னார். விஜய் வருவதற்காக நீண்ட நேரமானது. காலை 8 மணி முதலே காலை உணவு, மதிய உணவு, குடித்தண்ணீர் இல்லாமல் காத்திருந்துள்ளனர். அதனால் ஒரு மயக்க நிலைக்கு வந்துள்ளனர். கூட்டத்திலிருந்து வெளியே செல்லலாம் என்றாலும் நெரிசலை கடந்து செல்ல முடியவில்லை என்று சொல்கின்றனர். அதுபோலத்தான் பலர் சிக்கிக் கொண்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் கூட்டம் நடத்திய இடத்தில்தான் தவெக கூட்டத்திற்கு அனுமதி கொடுத்ததாகவும், விஜய் குறித்த நேரத்திற்கு வரவில்லை என்றும், 10,000 பேர்தான் வருவார்கள் என்று சொன்னதாகவும் காவல்துறை கூறுகிறது. ஆனால் தவெக தரப்பில் தாங்கள் வேறு இடம் கேட்டதாக சொல்கின்றனர். ஆனால் இழப்பு ஏற்பட்டுவிட்டது. இனி வரும் காலங்களில் இதுபோல் தவறு நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். விஜய் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்காமல் சென்றது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த சீமான், அந்த நேரத்தில் அவரின் மனநிலை என்னவாக இருந்திருக்கும் என்று யோசிக்க வேண்டும். பதற்றமாகவும் என்ன செய்வதென தெரியாத ஒரு தடுமாற்றத்திலும் இருந்திருக்கலாம். இது அனைவருக்கும் உள்ளதுதான். இதனை ஒரு குறையாக சொல்லி கொண்டிருக்க முடியாது. அவர் போகலைனா என்ன, நாங்கள் எல்லாம் தான் சென்றோமே. தம்பி போகலனா என்ன, அண்ணன் நான் தான் சென்றேனே, அவரும் போவார் என்றார். இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.